بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது ஆலயத்தில் அவனுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் இரண்டு கூலிகளை பெறக்கூடிய நபர்கள் என்ற தலைப்பின் கீழ் மறுமை நாளில் அல்லாஹுவிடத்தில் கூலியில் அதிகத்தை ஒரு காரியத்திற்கு இரண்டு மடங்காகவும் இன்னும் அதிகம் அதிகமான மடங்காக கூலிகளை பெறக்கூடிய நபர்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், மறுமை வாழ்க்கை எப்படி ஈமானிய அஸ்திவாரத்தில் சொர்க்கத்திற்கான நபர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்களோ அந்த ஈமானுக்கு அடுத்தபடியாக நல்ல அமல்களைத்தான் அல்லாஹ் முன்னுரிமை தருகிறான். திருக்குரானிலே நீங்கள் பார்க்கலாம், சூரா அல் அராஃப் என்ற 7வது அத்தியாயம் 8வது மற்றும் 9வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வல் வஸ்னு யௌமஇதினில் ஹக். மறுமை நாளில் எடை நெருப்பது என்பது நிச்சயம் நடக்கக்கூடிய காரியம், அதுல மாற்றமே வராது. யாராவது ஒருத்தங்க சொல்றாங்கிறதுக்காண்டி அந்த காரியத்தை நம்ம தடுக்க போறதும் கிடையாது. எல்லா நபர்களுடைய நன்மைகள் தீமைகள் எடை நெருக்கப்படும். ஃபமன் சக்குலத் மவாசீனுஹு, யாருடைய நன்மை தட்டு கனத்து விட்டதோ ஃபஉலாயிக்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி அடைந்து கொண்டார்கள். வமன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருடைய நன்மை தட்டு லேசாகி விட்டதோ ஃபஉலாயிக அல்லதீன ஹஸிரு அன்ஃபுஸஹும் பிமா கானு பி ஆயாத்தினா யல்திமூன், அவர்கள் தங்களுக்கு தாங்களே நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்ட இறை வேத வசனங்கள் விஷயத்தில் அநீதி இழைத்த நபர்கள் அவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இவர்களுக்குத்தான் மறுமையில் ஹுத்தமா என்கிற நரகம் இருக்கிறது. நபியே, ஹுத்தமான என்னன்னு தெரியுமா என்று அல்லாஹ் குரானிலே சொல்லி அது கொடூரம் நிறைந்த நரகம் என்றெல்லாம் குரானிலே பேசுகிற வார்த்தைகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
அப்ப நாம இந்த இடத்தில் முஸ்லிம்களாக வாழக்கூடிய மறுமை சிந்தனை கொண்ட இருக்கக்கூடிய நாம் நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். முன்பு வாழ்ந்த சமுதாயத்திற்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் உள்ள ஒரு வேறுபாடு என்னவென்றால், ஏனைய சமுதாய மக்கள் எல்லாம் ஆண்டுகள் பல இஸ்லாத்தில் வாழ்வதற்கு ஒரு குடுப்பனை பெற்றார்கள். 100 ஆண்டுகள், 200 ஆண்டுகள், 500 ஆண்டுகள் எல்லாம் வாழ்வதற்கான வாய்ப்புகளை ஒரு சில சமுதாயம் பெற்றது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் 950 ஆண்டு கால வாழ்க்கை. எவ்வளவு தொழுகைகள், நோன்புகள், இன்ன பிற நன்மையான காரியங்கள், திக்ர்கள், துவாக்கள் என்று அவர்கள் எல்லாம் அவருடைய சமுதாயத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் சொற்பமான மக்களே இருந்தாலும் அவர்கள் நன்மையை தேடிக்கொள்வதற்கு காலங்கள் அதிகம் இருந்தது. ஆனா நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நம்முடைய காலங்கள் மிக வேகமாக வெருண்டோடி கொண்டிருக்கிறது. இந்த கால சூழ்நிலையில் ஈமானை தக்க வைப்பது என்பது ஒரு வகையான சிரமம், பாவங்களில் இருந்து நம்மை தவிர்த்துக் கொள்வது என்பது இன்னொரு வகையான ஒரு சிரமம். பொருளாதாரத்தை தேட வேண்டும், ஹலால் ஹராமிலே பேணுதலாக இருக்க வேண்டும் என்று இவ்வளவு காரியங்கள் பார்க்கிற மத்தியில் நன்மைகளில் முந்துவது என்பது கடுமையான சிரமத்திற்குரிய ஒரு காரியம். நபி அவர்கள் சொன்னார்கள், பாதிரு பில் அமால், மக்களை நன்மையில் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். எதற்கு முன்னால் தெரியுமா? குழப்பங்கள் ஒரு காலம் வரும். எப்படி இருக்கும் என்றால், இரவு எப்படி இருட்டாக இருக்கிறதோ அது போன்று குழப்பங்களால் இந்த துன்யா இருட்டாக மாறுகிற ஒரு காலம் வரும். அந்த காலம் வருவதற்கு முன்னால் நீங்கள் நிறைய நன்மைகளை முந்திக் கொள்ளுங்கள். அந்த காலம் வருமே ஆனால் காலையில் முஸ்லிமாக ஒருவன் இருப்பான், மாலையில் காஃபிராகி விடுவான். மாலையில் முஸ்லிமாக ஒருவன் இருப்பான், மறுநாள் காலையில் அவன் காஃபிராக மாறி விடுவான். ஈமானையே பாதுகாக்க முடியாத காலம். ஈமான பாதுகாக்கணும்ல குறைஞ்சது, அதை கூட பாதுகாக்க முடியாத ஒரு காலம் வரும்போது அவன் எங்க நன்மை செய்வான்? நன்மைகளை நிறைய செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்தாலும் அவனால் செய்ய முடியாது. அதற்கு முன்னால் நன்மைகளில் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இந்த நன்மை தான் நாளை மறுமையில் நம்மை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அஸ்திவாரம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஈமானுக்கு அடுத்தபடி ஈமான் கொண்டவங்க எல்லாரும் சொர்க்கம் போயிருவாங்க, அதில் மாற்றம் இல்லை. கலிமாவை முடிந்தவர்கள், கடுகளவு ஈமான் கொண்டவர்கள் சொர்க்கவாசி. ஆனால் நேரடியாக சொர்க்கம் உங்களை நுழைவிக்கக்கூடியது நன்மைகள் மட்டும்தான். நான் நன்மைகளை செய்யாமல் பாவங்களை மிகுதியாக செய்து ஈமானோடு போவேனே ஆனால் நான் நரகத்தை சந்திக்காமல் சொர்க்கத்தை அடைய முடியாது. சொர்க்கம் கண்டிப்பா கிடைக்கும், அது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. நபி அவர்கள் சொல்கிறார்கள், கடுகளவு ஈமான் கொண்டவர்கள் கூட சொர்க்கம் அடைஞ்சிருவாங்க, கண்டிப்பா போகத்தான் போறோம். ஆனால் நரகத்தை பார்க்காமல், நரகத்திற்குள் வாழாமல், அதில் நுழையாமல் சொர்க்கம் கிடையாது. யாருக்கு அதில் நுழையாமல் சொர்க்கம் கிடைக்கும் என்றால் நன்மையை அதிகம் அடைந்தவர்கள், அதீத நன்மைகளை கொண்டு செல்லக்கூடியவர்கள் என்பதை மார்க்கம் காட்டுகிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான் சூரா ரஹ்மானிலே, ஹல் ஜஸாஉல் இஹ்சான் இல்லல் இஹ்சான், நன்மைக்கு நன்மையை தவிர வேறு கூலிகள் வழங்கப்படுமான்னு கேட்கிறோம்.
அதே போன்று குர்ஆனிலே நீங்கள் பார்க்கலாம், சூரா அன்கபூத் என்கிற 29வது அத்தியாயத்தினுடைய 69வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா, நமக்காக யார் உழைக்கிறாரோ, அல்லாஹ்வுக்காக, அவன் மார்க்கத்துக்காக, அவனுடைய மறுமைக்காக யார் உழைக்கிறாரோ, லநஹதியன்னஹும் சுபுலனா, அவர்களுடைய பாதைகளுக்கு, அவர்களுக்கான பாதைகளை நாம் காட்டுவோம். அவனுக்கு என்ன வழியில போகணுமோ நான் வழிகாட்டுறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், நன்மை செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் அவர்களோடு தான் இருக்கிறான், நன்மை செய்பவர்களோடு தான் இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி நன்மை செய்வதற்கு ஆர்வமூட்டக்கூடிய காரியத்தை பார்க்க முடிகிறது. அப்படி ரசூலுல்லாஹ் நன்மையில் அதிகத்தை பெற்றுக் கொள்வதற்கு ரெண்டு விதமான கூலிகள், ரெண்டு இரட்டை கூலி கிடைக்கக்கூடிய அமல்களை ரசூலுல்லாஹ் நமக்கு பட்டியலிடுறாங்க. அதுல முக்கியமான ஒரு அமல் சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏராளமான அமல்கள் இருக்குது. நம்ம வாய்ப்பு இருக்கும்போது ஒவ்வொரு நாட்கள் இது குறித்த தொடர் செய்திகளை பார்ப்போம். சஹீஹ் புகாரியினுடைய 4937வது நபிமொழி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனி நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மஸலுல்லதி யக்ரவுல் குர்ஆன் வஹுவ ஹாஃபிலுன் லஹு மஆ சஃபரத்தில் கிராமா, யார் குர்ஆனை மனனமிட்டு அதுக்குரிய முறையில் ஓதுகிறாரோ, அந்த மனனமிட்டு குர்ஆனை ஓதுறதுக்குன்னு ஒரு முறை உண்டு. அந்த மத்துடைய இடத்துல அழுத்தி, அந்த சத்துடைய இடத்துல அழுத்தி, மத்துடைய இடத்தில் நீட்டி சரியான முறையில் யார் அந்த குர்ஆனை அழகிய முறையிலே ஓதுகிறாரோ அவர் கண்ணியமிக்க வானவர்களுடன் இருப்பார். சங்கை மிகுந்த வானவர்கள், அத்தகைய கண்ணியவான்களோடு அவர்கள் நாளை மறுமையில் இருப்பார்கள், அவர்களோடு சேர்ந்து இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் இந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப மனனமிட்டு குர்ஆனை ஓதுவது என்பது ஒரு மகத்தான கூலி. அதை தொடர்ச்சியாக நபி அவர்கள் சொன்னார்கள், ஓ மஸலுல்லதி யக்ரவு வஹுவ யதஆஹது வஹுவ அலைஹி ஷதீத், இந்த குர்ஆனை சிரமத்துடன் யார் ஓதுவாரோ, அது ஓத அவரால் முடியாது. ஒன்று வயது முதுமையின் காரணம், கண்ணு புலப்படாமல் இருக்கலாம், அல்லது சிலர் குர்ஆனை படிக்காமல் இருக்கலாம், சிலருக்கு குர்ஆன் ஏறாமல் இருக்கலாம், அவர்களுடைய சொந்த மொழி, பலருடைய சொந்த மொழி குர்ஆன் இல்லை, அரபி இல்லை என்ற காரணத்தினால் சில எழுத்துக்கள் வராமல் இருக்கலாம். குர்ஆனை ஓத தெரியாது என்று ஒதுங்குபவர்களை விட ஓத தெரியலைனாலும் சரி நான் ஓதத்தான் போறேன் என்று யார் அதை சிரமம் எடுத்து ஓதுவாரே ஆனால் ஃபலஹு அஜ்ரான், அவர்களுக்கு ரெண்டு கூலி இருக்குன்னு நாங்க ரசூலுல்லாஹ். இரட்டை கூலியை பெறக்கூடிய நபர்களில் இவர் முக்கியமான ஒருவர். குர்ஆனை ஓதுவார், சிரமத்துடன் ஓதுவார். அந்த சிரமத்தோடு ஓதுகிறோம் என்பதனால் குர்ஆனை புறக்கணிக்க மாட்டார், ஓதுவதை நிறுத்திக் கொள்ள மாட்டார், தொடர்ச்சியாக குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார். இவர்களுக்கு இரண்டு கூலிகள் வழங்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இறைவனுடைய கருணையை எத்தனையோ பல இடத்துல நம்ம பார்க்கலாம். இந்த அமல்களுக்கு கூலி தர்ற விஷயத்துல அல்லாஹ்வுடைய கருணைக்கு மிஞ்சின ஒண்ணு கிடையாது, எதுலையுமே கிடையாது. அமல்களுக்கு கூலி தரும் விஷயத்தில் அவன் மிக உயர்ந்த ஒரு கருணையாளன் என்பதை காட்டுவான். நீங்க பார்க்கலாம், உலகத்துல எத்தனையோ பல நிறுவனங்கள் நம்ம வேலை செய்யறோம், கடைகள்ல தொழில் பார்த்து கொண்டிருக்கிறோம், வியாபாரம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வேலையை செஞ்சாதான் இவ்வளவு சம்பளங்கிற இடத்துல அதை செய்ய முடியாத சிரமத்தில் நாம் இருப்போமே ஆனால் சம்பளம் குறையும். 8 மணி நேரம் வேலை பாரு, உனக்கு 500 ரூபா சம்பளம். இல்லை என்னால் 5 மணி நேரம் தான் பார்க்க முடியும், அப்ப 300 ரூபா வாங்கிக்க, 200 ரூபா வாங்கிக்க. இதான் நிலைமை. இவ்வளவு பொருளை எடுத்து இந்த இடத்துல மாத்திரணும், இந்த வேலையை நீ முடிச்சிடணும். இல்ல அவ்வளவு முடியாது, சிரமமான காரியம், பாதி தான் செய்ய முடியும், பாதி தான் முடியுமா, அப்ப சம்பளத்துல பாதி வாங்கிக்க. உலகத்துல எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். சிரமத்தோடு ஒரு பிள்ளை படிச்சுட்டு போய் எழுதுது, அந்த பிள்ளை சிரமப்பட்டு படிச்சதுங்கிறது திருத்தக்கூடியவருக்கு தெரியுமா? இருக்கிறதுக்கு என்ன மதிப்பு, என்ன மதிப்புல அவர் எழுதியிருக்கிறாங்களோ அதுக்கு மட்டும் தான் மதிப்பெண் வழங்கப்படும். 100 மார்க் எழுதுனா 100 கிடைக்கும், 35க்கு எழுதுனா 35 தான் கிடைக்கும். இல்ல அந்த பிள்ளை ரொம்ப சிரமப்பட்டு படிச்சது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. திருத்தக்கூடியவர்களுக்கு இருக்கிற விடை மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த விடைக்கு பின்னால் அந்த பிள்ளையோ மாணவனோ மாணவியோ பட்ட கஷ்டமும் துன்பமும் அந்த பேப்பர்ல தெரியாது. ஆனா அல்லாஹ் அறியக்கூடியவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குர்ஆனை வாசிப்பதற்கு கூலியை தருகிறான். சிரமத்தோடு ஓது, தெளிவாக நிறுத்தி நிதானமாக அழகாக ஓதக்கூடியவரை விட கூலியில் ஒரு மடங்கு அதிகம் உனக்கு கிடைக்கும். இது எதனால அல்லாஹ் கொடுக்கிறான் தெரியுமா? இல்ல கூலியில கம்மினா யாரும் நெருங்க மாட்டாங்க, கூலியில அதிகம்னு நெருங்கி தானே ஆகணும். உன்னை விட எனக்கு கூலி அதிகம், நான் சிரமப்பட்டனாலும் இந்த குர்ஆனை வாசித்து தான் ஆவேன் என்ற ஒரு இடத்தில் குர்ஆனை வாசிக்கிற ஒரு கண்ணோட்டத்தை நோக்கி மக்கள் நகர்வார்கள். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் நிறைய மக்களை நீங்கள் பார்க்கலாம். எத்தனையோ பல காரணங்கள், எனக்கு குர்ஆன் வாசிக்க தெரியாது அப்படின்னு 40 வயதை கடந்தவர்களும் உண்டு. இல்ல நல்லா வாசிச்ச ஒரு காலம் உண்டு, இப்ப கண்ணு தெரிய மாட்டேங்குது, வயசாயிடுச்சுல கண்ணு தெரியல அப்படின்னு சொல்லி குர்ஆனை புறக்கணிக்கக்கூடியவர்கள் உண்டு. ஆனால் தம்மால் இயன்ற அளவிற்கு சிரமத்தோடு அந்த குர்ஆனினுடைய வார்த்தைகளை, வரிகளை, ஒவ்வொரு எழுத்துக்களை நாம் எடுத்து ஓதுவோமே ஆனால் அல்லாஹ்விடத்தில் மகத்தான ஒரு கூலியை பெறுவோம். குர்ஆனை ஓதுவதை விட மிக மிஞ்சிய ஒரு நன்மைக்குரிய காரியத்தை நீங்க இஸ்லாத்துல பார்க்க முடியாது. அதனால தான் நபி அவர்கள் சொன்னார்கள், இக்ரவுல் குர்ஆன் ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபியன் லி அஸ்ஹாபிஹி. மக்களை நீங்கள் குர்ஆனை வாசியுங்கள், அது மறுமையில் தன்னை ஓதிய தன் தோழனுக்கு அது பரிந்துரை செய்யும். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை நீங்க பாருங்க, ஓதியவருக்கு பரிந்துரை செய்யும்னா வேற, அது மறுமையில் ஓதிய தன் தோழனுக்கு பரிந்துரை செய்யும். யார் குர்ஆனை தோழமையோடு இருக்கிறார்களோ அத்தகைய தோழனை மறுமையில் அந்த குர்ஆன் கைவிட்டு விடாது. அல்லாஹ் அப்படித்தான் அந்த குர்ஆனை அமைத்திருக்கிறான். யார் குர்ஆனோடு தோழமை கொள்ளவில்லையோ தோழமை கொள்ளாதவர்களுக்கு மறுமையில் அது பரிந்துரையும் செய்யாது. அந்த அடிப்படையில் குர்ஆனை நாம் ஓதுவோம். சிரமமாக இருந்தால் கூட ஓதுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அதனால் அல்லாஹ்விடத்தில் 2 மடங்கு கூலிகளை நாம் பெறுவோம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தருவானாக. இதனுடைய தொடர் செய்திகளை வரக்கூடிய நாட்களில் நாம் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.